நம்ம எல்லாருக்குமே சிவராத்திரி பத்தி தெரியும். ஆனா அந்த புனிதமான ராத்திரியோட ஆரம்பமே ஒரு வில்லனால தான் நடந்ததுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, நாம கேள்விப்பட்ட புராண கதைக்குள்ள மறைஞ்சிருக்கிற ஒரு ஆச்சரியமான ரகசியத்தை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம்.
இந்த கேள்வி கேட்கவே கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்குல்ல? ஏன்னா இராவணன்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது அவனோட ஆணவமும் கெட்ட செயல்களும் தான். ஆனா அவனுக்குள்ளே ஒளிஞ்சிருந்த ஒரு பிரம்மாண்டமான பக்திதான் சிவராத்திரிங்கிற ஒரு அற்புதத்தையே நமக்கு பரிசா கொடுத்துச்சு.
இந்த கதை எங்க ஆரம்பிக்குதுன்னா, இராவணனோட அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியாம போயிடுது. அவங்கள காப்பாத்தணும்னு ஒரு புனிதமான சிவலிங்கத்தை தன்னோட நாட்டுக்கு தூக்கிட்டு போக முயற்சி பண்றான். ஆனா அந்த லிங்கம் ஒரு சொட்டு கூட அசையல. அவனோட அவ்ளோ பெரிய பலம் எல்லாமே வேஸ்டா போச்சு. யோசிச்சு பாருங்க, அது ஒரு ராஜாவோட கட்டளை இல்ல, தன் அம்மாவை காப்பாத்தணும்னு துடிச்ச ஒரு மகனோட பாச போராட்டம். இராவணன் ரொம்ப உடைஞ்சு போயிருந்த அந்த நேரத்துல தான் அகத்திய மாமுனிவர் அங்கே வர்றார். அவர் சொல்றார், இராவணா, இந்த லிங்கத்தை உன்னோட பலத்தால அசைக்கவே முடியாது. நீ பதில வெளியே தேடாத, அதுக்கு பதில் இந்த புனிதமான வில்வ இலைகள்ல இருக்கு அப்படின்னு ஒரு புது வழியா காட்டுறார். அதாவது உடம்பு பலத்தை விட உள்ளத்தோட சக்தி தான் பெருசுன்னு புரிய வச்ச தருணம் அது. அகத்தியர் சொன்ன மாதிரியே இராவணன் அன்னிக்கு ராத்திரி முழுக்க கண்முழிச்சிருக்கான். ஆனா இது ஏதோ ஒரு சடங்குக்காக இல்ல, அவங்க அம்மா மேல வச்சிருந்த தூய்மையான பாசத்தால உருவான ஒரு தவம் அது. சுவாரஸ்யம் என்னன்னா, அந்த ஒரு ராத்திரி தான் பின்னாடி சிவராத்திரின்னு பேர் வரப்போகுதுன்னு அவனுக்கே தெரியாது.
அவ மனசுல வேற எந்த நினப்புமே இல்ல, ஒரே ஒரு எண்ணம்தான், என் அம்மா நல்லாகணும். அந்த முழு கவனத்தோட ஒவ்வொரு வில்வ இலையா எடுத்து ரொம்ப பக்தியோட அந்த லிங்கத்து மேல வைக்க ஆரம்பிக்கிறான்.
அங்கதான் அந்த மேஜிக் நடக்குது. அவனோட பக்தி அதிகமாக அதிகமாக பல யுகமா அசையாம இருந்த அந்த பெரிய பாறை மெதுவா லேசா அசைய ஆரம்பிக்குது. அது அவனோட அன்புக்கு கிடைச்ச முதல் பதில். அவனோட நம்பிக்கை இன்னும் பலமாச்சு.
கடைசியா அந்த அதிசயம் நடந்தே விட்டது. அவனோட தாய் பாசத்துக்கு கட்டுப்பட்டு அந்த பிரம்மாண்டமான சிவலிங்கம் அப்படியே ஒரு குழந்தை மாதிரி தானா மேலெழும்பி நேரா அவன் மடியில வந்து உட்கார்ந்துருச்சு. பாத்தீங்களா, உடல் பலத்தால முடியாதத உள்ளத்தோட அன்பு செஞ்சு காட்டிடுச்சு.
அன்னைக்கு ராவணன் செஞ்ச அந்த ஒரு செயல்தான் இந்த உலகத்தோட முதல் சிவராத்திரி வழிபாடு. ஆனா பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அந்த உண்மையே அதை செஞ்ச இராவணனுக்கே தெரியாது. அவனோட தூய்மையான அன்பு தற்செயலா ஒரு பெரிய புனிதமான விஷயத்த உருவாக்கிடுச்சு.
சரி, இது வெறும் ஒரு மிராக்கிள் ஸ்டோரி மட்டும் இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய தத்துவம் இருக்கு. அதாவது உயிரே இல்லாத ஒரு கல் எப்படி ஒருத்தரோட வேண்டுதலுக்கு பதில் சொல்லும்? இந்த கேள்விக்கான பதில்தான் சிவராத்திரியோட உண்மையான ரகசியமே.
சித்தர் சிவவாக்கியர் ரொம்ப அழகா சொல்றார், நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அப்படின்னு. அதாவது நம்ம நட்ட வச்ச ஒரு கல் எப்படி பேசும்? அது பேசும் எப்போ தெரியுமா? அந்த இறைவன் உங்களுக்குள்ளே இருக்கும்போது. இராவணன் அந்த இறைவனை தனக்குள்ள உணர்ந்தான். அதனால வெளியிருந்த கல்லும் அவனுக்காக பேசுச்சு.
அப்போ உண்மையான பக்தினா என்ன?
அது வெளியில இருக்கிற ஒரு சிலைக்கு பூஜை பண்றது மட்டும் இல்ல, அது நமக்குள்ளேயே இருக்கிற அந்த தெய்வீக சக்தியை எழுப்புற ஒரு விஷயம். நம்ம சும்மா சடங்குக்காக செஞ்சா அது வெறும் கல் தான். ஆனா மனப்பூர்வமா அன்போட செய்யும்போது அந்த கல்லுக்குள்ள இருக்கிற இறைவனை நம்மால உணர முடியும்.
அப்படின்னா சிவராத்திரியோட உண்மையான அர்த்தம் என்ன? ரொம்ப சிம்பிள். நமக்குள்ள இருக்கிற அந்த டிவைன் பவரை நம்ம முழு கவனத்தையும் ஒன்னு சேர்த்து நம்ம கும்பிடுற அந்த லிங்குக்குள்ள செலுத்துறது தான். அப்படி நாம செய்யும்போது அந்த கல் வெறும் கல்லா இல்லாம கடவுளா மாறி நம்ம நியாயமான வேண்டுதல்களை நிறைவேற்றும்.
தன் அம்மாவை காப்பாத்துனதுக்கு அப்புறம் ராவணன் நினைச்சிருந்தா அந்த சக்திய தனக்கு மட்டுமே வச்சிருக்கலாம். ஆனா அவன் அப்படி செய்யல. அவன் கண்டுபிடிச்ச இந்த அற்புதமான வழிபாட்டு முறைய இந்த முழு உலகத்துக்கே கொடுத்தான். இதுதான் இராவணனை பத்தி நமக்கு தெரியாத ஒரு மறைக்கப்பட்ட உண்மை. அவனோட பயணத்தையே பாருங்களே. அம்மாக்காக துடிச்ச ஒரு மகனா ஆரம்பிச்சு, தெரியாமலே சிவராத்திரியை கண்டுபிடிச்சு, கடைசியில இந்த உலகத்துல இருக்கிற எல்லா அம்மாக்களும் நல்லா இருக்கணுங்கிற ஒரு பெரிய மனசோட அத உலகம் முழுக்க பரப்புன ஒரு நல்ல டீச்சரா மாறிட்டான்.
அவனோட நோக்கம் ரொம்பவே கிளியர். நான் என் அம்மாவை காப்பாத்துன மாதிரி இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு பையனும் பொண்ணும் அவங்கவங்க அம்மாவை காப்பாத்திக்கட்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் சிவராத்திரி வழிபாட்டை எல்லா இடத்துக்கும் கொண்டு போனான். இது அவனோட சுயநலம் இல்லாத குணத்தை காட்டுது. அகத்திய மாமுனிவர் ராவணனை பத்தி இன்னொரு சீக்ரெட்டையும் சொல்றார். ராவணனோட பக்தியையும் அவனோட பவரையும் பாராட்டுற விதமா ஒரு மந்திரத்தையும் உருவாக்குறார். அதுதான் ராவணனோட சக்திய நம்மளும் அடையறதுக்கான ஒரு சாவி மாதிரி. ஓம் ரவண பவச வசி வசி. இந்த மந்திரத்துக்கும் ராவணனுக்கும் ஒரு ஆழமான கனெக்ஷன் இருக்கு. இந்த மந்திரம் சும்மா ராவணனோட பக்திய மதிக்கிறது மட்டும் இல்ல, அவன் தான் மக மாதிரி பாத்துக்கிட்ட முருகப்பெருமானோட அருளையும் நமக்கு வாங்கி கொடுக்கும். ஆனா ஒண்ணு, இதோட முழு பலனும் கிடைக்கணும்னா இதோட அர்த்தத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு மனசு ஒருமிச்சு சொல்லணும். அப்போதான் நமக்குள்ள இருக்கிற சக்தி வெளியே வரும். ஓகே, இது வரைக்கும் நாம இராவணனோட கதைய பார்த்தோம். இப்போ இந்த கதையிலேருந்து நமக்கான பாடம் என்னன்னு பார்க்கலாம். இந்த பழைய கதை நமக்கும் சம்பந்தம் இல்லாதது இல்ல. இது நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இருக்கிற ஒரு பெரிய சக்திய பத்தி தான் பேசுது. அப்போ இந்த கதையோட முக்கியமான மெசேஜ் என்னன்னா, இராவணன் எப்படி தான் அன்பால ஒரு மலையே அசைச்சானோ அதே மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஒரு ஸ்பெஷலான டேலண்ட், ஒரு சக்தி ஒளிஞ்சுகிட்டு இருக்கு. அத கண்டுபிடிச்சு வெளிய கொண்டு வர்றதுதான் நம்ம வாழ்க்கையோட நோக்கமே.
சரி, உங்க சக்திய வெளியே கொண்டு வரதுக்கு மூணே ஸ்டெப்ஸ் தான். முதல்ல உங்ககிட்ட அப்படி என்ன திறமை இருக்குன்னு கண்டுபிடிங்க. ரெண்டாவது, அத வெளிய உலகத்துக்கு காட்டுங்க, ஷேர் பண்ணுங்க. மூணாவதா ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த திறமைய உங்களுக்குள்ளேயே பூட்டி வச்சா அதுவே உங்களுக்கு ஒரு பாரமா மாறிடும். உங்க வெற்றி உங்க டேலண்ட வெளிய காட்டுறதுல தான் இருக்கு.
சித்தர்கள் சொல்றது உண்மையா இருந்தா உங்களுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிற அந்த சக்தி என்ன? நீங்க அதை என்னைக்காவது தேடி பாத்திருக்கீங்களா? இந்த கேள்வியோட இந்த உரையை நான் முடிச்சுக்கிறேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.